அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 63 நாயன்மார்களில் ஒருவரான ஐயடிகள் காடவர்கோன் அவர்களின் வரலாறாகும். இவர் பல்லவர் மரபில் தோன்றியவர். காஞ்சிபுரத்தில் அரசாட்சி செய்து வந்தார். சைவ திருமுறைகளை 12ஆக வகுத்திருக்கின்றனர் ஆன்றோர். முதல் 7 திருமுறைகள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோரால் பாடப்பட்டவை. ஐயடிகள் காடவர்கோன், காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட 12 பேர் அருளிய பாடல் தொகுதி 11ஆம் திருமுறை ஆகும். நாயன்மார்களில் இருவர் பல்லவ மன்னர்கள். அதில் ஒருவர் கழற்சிங்க நாயனார், மற்றொருவர் ஐயடிகள் காடவர்கோன். காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு பல்லவ மன்னர்கள் கிபி 4ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை ஆட்சி புரிந்தனர். காட்டை திருத்தி நாடாக்கியதும் குகை கோயில்கள், அதாவது குடைவரை கோயில்கள் அமைத்ததும் பல்லவர்களின் பணிகளில் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. காடுகளை அழித்து விளைநிலங்களாக பயன்படுத்த வகை செய்த காரணத்தால் அவர்கள் காடுவெட்டி, காடவர், காடவராயர், காடவர்கோன் முதலான பட்டப்பெயர்களை கொண்டிருந்தனர். சிவபக்தர்களாக திகழ்ந்த பல்லவ மன்னர்களில் ஒருவரே இன்று நாம் காணும் ஐயடிகள் காடவர்கோன். சிறந்த முறையில் காஞ்சிபுரத்தில் ஆட்சி செய்து வந்த காடவர்கோன் சிவனடியார்களுக்கு தனது நாட்டில் பெரும் மதிப்பினையும் உயர்வான வாழ்க்கையையும் அளித்து போற்றி வந்தார். பகைவர் நாடுகளிலிருந்து சிவனடியார்கள் வந்தால் கூட அன்புடனும் ஆசை அருளுடனும் உபசரித்தவர். நாடெங்கிலும் உள்ள சிவாலயங்களை தரிசித்து வர ஐயடிகள் காடவர்கோன் விரும்பினார். அதற்கு தன்னுடைய பதவி தடையாக இருப்பதால் அதனை துறந்தார். தனது மகனை மன்னனாக முடிசூட்டிவிட்டு தல யாத்திரைக்கு சென்றார். பல தலங்களுக்கும் சென்று சிவ தரிசனம் செய்தார். சிதம்பரத்திற்கு வந்து சில காலம் தங்கியிருந்து திருச்சிற்றம்பலத்து இறைவனின் திருநடனம் கண்டு மகிழ்ந்திருந்தார். பல நாட்கள் பல திருப்பணிகளை செய்து இறுதியில் இறைவன் திருவடி எய்தினார். இவரது காலம் கிபி 6ஆம் நூற்றாண்டாக இருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். எப்படியிருந்தாலும் திருத்தொண்ட தொகை பாடிய சுந்தரர் காலத்துக்கும் முந்தையவர் என்பது தெளிவு. இந்த நாயனார் அருளிய வெண்பா பாடல்களுக்கு சேத்திர வெண்பா என்பது பெயர். 11ஆம் திருமுறையில் இவை இடம்பெற்றிருக்கின்றது. குடந்தை கீழ்க்கோட்டம், திருவையாறு, திருவாரூர், திருத்துருத்தி, திருக்கோடிக்கா, திருவிடைவாய், திருநெடுங்களம், தண்டலை, திருவானைக்கா, திருமயிலை, உஞ்சேனை, மாகாளம், சிறுசாய்க்காடு, சிராமலை, மழபாடி, திருமாப்பாடி, கச்சி ஏகம்பம், திருப்பனந்தாள், ஒற்றியூர், திருமயானம் முதலிய பதிகங்களை பாடியுள்ளார். இவர் அருளிய பாடல்களை 11ஆம் திருமுறையை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவரின் அவதார தலம் திருக்கச்சி, முத்தித்தலமும் திருக்கச்சி ஆகும். அன்னாரின் குருபூஜை நாள் ஆண்டுதோறும் அனைத்து சிவாலயங்களிலும் ஐப்பசி மாதம் மூலம் நட்சத்திரத்தன்று சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.